நூற்றாங்குச்சி விளையாட்டு. 80s 90s kids எல்லாருமே இந்த விளையாட்டை விளையாடிருப்போம். தொடப்ப குச்சியவோ இல்லைன்னா தென்னை ஓலை குச்சியவோ எடுத்து அதை சின்ன சின்னதாக உடச்சி அதில் ஒரு குச்சியை மட்டும் பெரிய சைஸில் வச்சுக்கிட்டு மற்ற குச்சியெல்லாம் எத்தனை பேர் விளையாடுறோமோ அத்தனை பேருக்கு தலைக்கு 10ன்னு வச்சு இந்த விளையாட்டை விளையாடிருப்போம். இந்த ஜென்ரேஷன் பிள்ளைங்களுக்கு ஏற்ற மாதிரியே இந்த கேமு மிக்காடோங்கிற பேரில் கலர்ஃபுல் ஸ்டிக்ஸோடு கிடைக்குது. இந்த கேமை எங்கள் வீட்டு பிள்ளைங்க எவ்வளோ ஆர்வமாகவும் சந்தோஷமாகவும் விளையாடுறாங்க நீங்களே பாருங்களேன்.
உங்க ரெண்டு பேருக்கும் ஒண்ணு, எனக்கு 6. நான் தான் வின்னர்.
அப்போ அங்கிட்டு எழுதுச்சு.
இது என்னோடது. ஆடிடுச்சு.
ஆடி.
ஒன்னொன்னா எடுக்கணும் ருணக்குட்டி.
இதெல்லாம் மச்செல்லாம் தேங்கிச்சு. மாலை எங்க அது?
உள்ள
ஆடிட்டுமா?
ஆடிடுச்சு.
ஆடிச்சு. Yellow yellow yellow.
3.
நான் 7 இது வச்சிருக்கேன்.
I 30 I 8 30.
ஐயோ வாடி.
ஆடல.
மெதுவா மெதுவா மெதுவா.
ஆடல.
3.
ஆடல.
4. 5.
ஆடல.
ஓய்.
ஆடல. ஐயோ, ஆடல.
ஓய். ஓய். ஓய்.
இந்தோ இந்த இருக்கு. இந்தோ இந்தோ. எது?
நீதான். ஓ.
ஒண்ணு மேல
எடுக்க முடியாது.
அப்போ நீங்க வச்சிருக்கவா?
ஏடு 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 ஏடு.
எல்லாமே எடுக்க முடியாது.
ஏ ஆட்டிடுச்சு.
ஆட்டி.
ஏழா எடுத்துருவேன்.
ஐ.
டிக்கெட்டு.
அப்படியே தட்டி அப்படியே அடிக்கும். இதை தட்டுனா அது கொஞ்சம்.
அப்பு சாச்சு.
இது உனக்கு பெஸ்ட்.
சூப்பராக போடுறாரு அண்ணா தான். அகலமாக போடணும், அப்போ தான் தனித்தனியாக விழும். பொறுமையாக எடு. ஆடிடுச்சு ஆடிடுச்சு.
அது கீழே இருக்கு, அதை போய் எடுத்தேன்னா மேல உள்ளதெல்லாம் எடுத்துட்டு எடுங்கடா.
நல்லா இங்க ஒன்று மட்டும்தான் இப்படி கிராஸில் கிடக்கணும், மீதி எல்லாம் ஃப்ரீயாக விழுற மாதிரி போடணும்.
ஓய்,
ஆ,
இந்தா.
ஐயோ, ஒண்ணு கூட மாறல.
ஸ்டிக்கை வச்சு தள்ளணும் அப்போ. சரி எடு, எல்லோ எடு. ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக எடுக்கிற.
அப்போதான்
கவுண்ட்.
8 1 கவுண்ட் பண்ண
கவுண்ட் பண்ணு, கவுண்ட் பண்ணு. அப்போ நீ தான் நிறைய வச்சிருக்க மாதிரி இருக்கு. கவுண்ட்.
தண்ணி வேணும்.
8 3 4 5 6 7.
7, 8, 9.
நான் தான் வின்னர்.